ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, எல்லாம் mutton kola kulambu, kola urundai kulambu வச்சு காமிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி mutton kola urundai kulambu தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்றைக்கி என்ன குழம்பு வைக்கிறோம்னு பாருங்கள். வாங்க பார்ப்போம் வாங்க.
வாங்க பார்ப்போம்.
அம்மா, இஞ்சி பூண்டு வெங்காயம் இதெல்லாம் எடுத்துட்டு வா, அறிவோம்.
இந்தா எடுத்துகிட்டு வரேம்மா.
எடுத்துட்டு வாங்க.
இந்த இருக்குமா பூண்டு வெங்காயம் இஞ்சி எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். இந்த கோலா உருண்டை குழம்பு செய்கிறது ரொம்பவே டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாங்க. அம்மா மாதிரி பல்லு இல்லாதவங்க அப்புறம் குழந்தைங்க எல்லாருமே இந்த குழம்பு வச்சிங்கன்னா விருப்பமாக சாப்பிடுவாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கும்.
பூண்டு இதெல்லாம் உரித்து அரிஞ்சு வைக்கிறேன். கறியை போட்டு அலசி வேக வை.
சரிம்மா. இப்போ மட்டன் கோலாவுக்கும் மட்டன் வாங்கி அங்கேயே கறி கடையிலேயே நல்லா கொத்தி கொடுத்துட்டாங்க. கோலாவுக்குன்னு கேட்டால் அது மாதிரி நைஸாக கொத்தி கொடுப்பாங்க. நான் அது வந்து 1/4 கிலோ கொத்தி வாங்கிட்டு வந்திருக்கேன் பாருங்கள். எலும்பு இல்லாமல் 1/4 கிலோ கொத்தி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இது 3/4 கிலோ மொத்தமாக வாங்கினோம். மீதி கறி இந்த அளவு இருக்குது. இதை தனியாக வேக வச்சு இதை பெரட்டிட்டு இதை mutton கோலா செஞ்சிடலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு இஞ்சி பூண்டெல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம். இவ்வளவு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், இவ்வளவு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு கூடயே இந்த பெருஞ்சீரகம் ஜீரகம் மிளகு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு அரைச்சிக்கலாம். எப்பயுமே நான் மட்டன் குழம்புக்கு இந்த மாதிரி தான் அரைச்சி எடுத்துக்குவேன். இப்போ கறி கோலாவுக்கு குழம்புக்கு அப்புறம் கிரேவிக்கு எல்லாத்துக்குமே இதிலேயே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ க்ளீன் பண்ண மட்டனை குக்கரில் எடுத்து வச்சுட்டேன். இதுக்கு பார்த்திங்கன்னா இவ்வளவு 2 ஸ்பூன் இருக்கும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. ஒரு 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதை வேக வச்சிடலாம். தண்ணியை ஊற்றி வேக வச்சுக்குவோம். அதை வந்து நம்ம பெரட்டை தான் போகிறோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சுக்கோங்க. நான் இவ்வளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம குழம்பு கொஞ்சம் அந்த தண்ணி எடுத்துக்கலான்னு சொல்லிட்டு ஊற்றிருக்கேன். குழம்பு கொஞ்சம் மட்டன் ரசம் கொஞ்சம் வைக்க போகிறோம். அதுக்காக தண்ணி இவ்வளவு ஊற்றிருக்கேன்னா இப்போ இதை வேக வச்சிடலாம். இப்போ நான் இது வெயிட் போட்டு ஒரு 4-5 விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அப்படியே வாழ்த்து சொல்லிடலாமாம்மா?
சொல்லிடுவோம்மா.
ஜெயக்குமார் ஆல்வின் அப்படின்னு 2 பேரும் அவங்களுக்கு சீக்கிரமே கல்யாணம் ஆகணும்னு சொல்லி வாழ்த்து சொல்லிவிடுங்க.
அப்படியா? ரெண்டு பேருக்கும் சீக்கிரமாக நல்ல மணமகளாக அமைஞ்சு நல்ல கமா பொண்ணு அமையணும், நல்லபடியாக கல்யாணம் நடக்கும். குலதெய்வத்தை வேண்டிக்கிங்க. இன்னும் 1000 கோடி தெய்வங்களும் சேர்ந்து உங்களுக்கு பக்க துணையாக இருப்பாங்க. சீக்கிரம் கல்யாணம் நடக்கும். இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
அப்புறம் வந்து ரேவன் திவ்ய பாரதிக்கு குழந்தை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கும் வாழ்த்து சொல்லுங்கள்.
உங்களுக்கு குழந்தை பிறக்குமா, பயப்படாதீங்க. கொஞ்சம் நாள் சென்று இருக்கும், அதுக்காக வருத்தப்படாதீங்க. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு உண்டு, நல்லபடியாக குழந்தை இருக்கும் ரெண்டு பேருக்குமே. இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன். நீங்கள் 100 ஆண்டு வாழணும், குழந்தை பிள்ளையோட புருஷன் பிள்ளையோட.
பிறந்த நாள் வாழ்த்து சாய் சரண்கிறவங்களுக்கு பிறந்த நாள்னு சொல்லியிருக்காங்க.
நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு வாழணும்னு இந்த பாட்டி மனமாற வாழ்த்துறேன்.
சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது இப்போ நைஸாக தான் கொத்தி கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் மிக்சியில் போட்டு நம்ம தண்ணி இல்லாமல் இதை அலசிட்டு நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சு வச்சுருக்கேன். இதை மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்று விட்டு எடுத்துக்கலாம். இப்போ அடித்தாச்சு மிக்சியில். பாருங்கள், இந்த அளவுக்கு அடிச்சிருக்கேன். ரொம்ப மையெல்லாம் அடிக்கலை, இந்த அளவுக்கு தான் அடிச்சிருக்கேன். இதை போட்டுக்கலாம் ஒரு பவுலில். இந்த கோலா உருண்டையில் போட ஒரு சிட்டு பல்லாரி ஒன்று அரிஞ்சு வச்சுருக்கேன். இதையும் மிக்சியில் ஒரு சுற்று விட்டு அடி எடுத்து போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான மசாலாலாம் போட்டுடலாம். இந்த வெங்காயம் அடித்தோமா, சும்மா ஒரு சுற்று தான் விட்டு எடுத்தேன் நரபுரன்னு. இதை போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சமாக, இந்த கோலாவுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு மட்டும். ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதிலேயே நம்ம மிளகு, ஜீரகம், பெருஞ்சீரகம் எல்லாமே அடிச்சிருக்கோம். அதனால் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நைஸாக கட் பண்ண கருவேப்பிலை, கொத்தமல்லி. பொட்டுக்கடலை எடுத்து நான் மிக்சியில் அது மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு 2 ஸ்பூன் போட்டுக்குவோம். பிணைஞ்சு பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் போட்டுக்கலாம். நம்ம வந்து கறியை நல்லா தண்ணி இல்லாமல் புழிஞ்சிட்டு தான் நம்ம அடிச்சுக்கணும். அப்போ தான் மாவு கம்மியாக போட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் மாவு போடலாம். வெறும் கறியாகவே இருக்குது பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பொட்டுக்கடலை மாவு போட்டுக்குவோம். இன்னொரு ஸ்பூன் போட்டுக்குவோம். மொத்தமாக 3 ஸ்பூன் பொட்டுக்கடலை மாவு நான் சேர்த்துருக்கேன். இது போதும். ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள். மஞ்சத்தூள் போட மறந்துட்டேன், இப்போ தான் போட்டேன். அவ்வளோதான். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம்.
குழம்பு தாளிச்சுக்கோமா. பாருங்கள் எப்படி போடுறோம், என்ன போடுறேன்னு.
ஒரு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, 2 அன்னாசி பூ போட்டிருக்காங்க.
ஆமாம், பாருங்க பாருங்க,
அதான் போட்டிருக்கோம் தாளிக்கிறதுக்கு. சின்ன வெங்காயம் எவ்வளவோ அரிஞ்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
சின்ன வெங்காயம் போட்டு வச்சா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இஞ்சி பூண்டு போடுறேன் பாருங்கள். அதையும் அதோட போட்டு வதக்கிக்கணும்.
நம்ம மட்டன் வேக வச்ச தண்ணிலையும் இஞ்சி பூண்டு போட்டு வேக வச்சுருக்கோம். அதனால் 1 ஸ்பூன் இதுக்கு போதும்.
தக்காளி போடுறேன். இந்த பாருங்கள், தக்காளி
தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம்.
போட்டுச்சுன்னா அதை போடுறேன். அதை பாருங்கள், mutton kola kulambu கேட்டிங்கல்ல, அதான் எப்படி வைக்கிறோம்னு பார்த்துங்க நல்லா கவனமாக. அதான் வைக்கிறோம் இப்போது. கருவேப்பிலை போடுறேன். கருவேப்பிலை பாருங்க,
தக்காளியெல்லாம் நல்லா குழைவாக வதக்கியாச்சு. இப்போ வந்து 2 ஸ்பூன் மல்லித்தூள், 1 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள், அதையும் போட்டு வதக்கிக்கலாம்.
போட்டு வதக்கிறேன். போட்டு வதக்கிறேன்.
நல்லா வதக்கிட்டோம்னா தான் நல்லாயிருக்கும் குழம்பு, கலராக நல்லாயிருக்கும். இல்லை பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக வதக்கிட்டு நம்ம வேக வச்ச தண்ணி தான், கறி தண்ணி தான் எடுத்து வச்சுருக்கோம், அதை ஊற்றிக்கலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வதக்கியாச்சு. இப்போ கறி தண்ணியை ஊற்றிக்கலாம். இந்த கறி வேக வச்சுருந்தோம்ல அந்த தண்ணி,
கறி வேக வச்ச தண்ணியை ஊற்றுறேன் பாருங்க.
அப்போ தான் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நான் கறி தனியாக வேக வச்சேன். கறி பெரட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வேக வச்சு இந்த தண்ணியை எடுத்து இதில் ஊற்றிக்கலான்னு தான் கறி பெரட்டுறதுக்கு நான் தனியாக மட்டன் வேக வச்சுருந்தேன்.
மட்டன் ரசம் வச்சியா இல்லையா?
தண்ணி வேக வச்ச தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோமா, வைப்போம்.
சரி வைம்மா. போதுமான உப்பு போடுறேன் பாருங்கள்.
கொதிக்கட்டும். கொதிச்சோன்னா கோலா உருண்டை உருட்டி போட்டுக்குவோம்.
பார்ப்போம். சின்னதாக வேணாலும் பிடிச்சிக்கலாம், பெருசாக வேணாலும் பிடிச்சிக்கலாம்.
குழம்பு தாளித்து ஊற்றிருக்கோமா, அது கொதிக்கங்காட்டிலையும் இந்த கோலா உருண்டையை பிடிச்சிக்குவோம்.
ஆமாம், பிடிச்சி வைக்கணும்.
உங்களுக்கு எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டிக்கலாம். அந்த பாருங்கள் இந்த அளவுக்கு.
இதுதான் என் வாய்க்கு தேவையில்லை, நல்லாயிருக்கும். என் பல்லில் ஆகிறதுக்கு எங்களுக்கு இதை எங்களுக்காகவே வச்சுருக்காங்க ஸ்பெஷலாக இப்போ.
ஆமாம், அன்றைக்கி பருப்பு உருண்டை குழம்பு போட்டிருந்தோம். அதையும் இது வரைக்கும் பார்க்காத நீங்கள் பாருங்கள். அதில் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க mutton kola urundai kulambu போடுங்கக்கான்னு சொல்லி. அதுதான் சரி இன்றைக்கி வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கோலா உருண்டை குழம்பு வைப்பாங்க.
ஆமாம்
எண்ணெயில் போட்டு பொரிச்சிட்டும் வைப்பாங்க, இது மாதிரியும் போடுவாங்க. ஒவ்வொரு தடவை ஒவ்வொரு மாதிரி செஞ்சு பார்க்கலாம். என்ன நம்ம தானே சாப்பிட போகிறோம்.
ஆமாம் ஆமாம், அவ்வளவுதான்.
நம்மளுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குதோ அதை வச்சுக்க வேண்டியதான்.
ம், அதை பிடிச்சிக்கலாம்.
எண்ணெயில் போட்டு பொரிச்சும் போட்டுக்கலாம்.
விடாமல்
இது மாதிரி குழம்புல டைரெக்டாகவும் உருட்டி போட்டுக்கலாம்.
பொரித்து சும்மாவும் சாப்பிட்லாம்.
பொரித்து சும்மாவும் சாப்பிட்லாம். நம்ம விருப்பம்தான். வேகுமோ வேகாதோ அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நம்ம கொதிச்ச உடனே போட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்தில் 1/4 மணி நேரம் குழம்புல போட்டோம்னா வெந்துடும். நல்லா அடித்தாச்சுல, நல்லா நைஸாக அடித்தாச்சுல கறி, அதனால் சீக்கிரமாகவே வெந்துடும்.
ஆமாம்,
குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே போட்டோம்னா தான் நம்மளுக்கு உருண்டை உடையாமல் நல்லாயிருக்கும். ஒரு 1/4 மணி நேரம் அதை கொதிக்க விட்டோம்னாக்கா நம்ம நல்லா வெந்துடும். போட்டு ஒரு நிமிஷம் கிண்டாமல் அப்படியே மூடி வச்சிடலாம்.
மூடி வை, பிளேட்டை வச்சு மூடு.
இப்போ ஒரு நிமிஷம் கழித்து நம்ம கிண்டி விடலாம். பாருங்கள், உருண்டை நல்லாவே இருக்குது, உடையாமல். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
சூப்பர், நல்லது.
அவ்வளவுதான். இது இப்படியே வேகட்டும், ஒரு 10 நிமிஷம் வேகட்டும்.
இதுதான் கோலா உருண்டை குழம்பு.
இந்த குழம்புக்கு கொஞ்சம் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். ஒரு அரை மூடி தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இந்த தேங்காயை இந்த குழம்புக்கு அரைச்சிக்கலாம். இது வந்து மட்டன் பெரட்டுறோம்ல, அதுக்கு திருவி வச்சு.
குழம்பு நல்லா கொதிச்சுட்டு பாருங்கள். இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு, உருண்டை எல்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். என்ன அப்படி இருக்குன்னு சொன்னீங்கன்னா கறி வெந்து அப்படியே மலர்ந்து இருக்கும். அப்படி தான் இருக்கும் உருண்டை.
ஆமாம், அரைச்சோமா தேங்காய், அதை போட்டுக்கலாம்.
பாருங்கள். அந்த போடுறேன். ரொம்ப இருக்குது போதும் தேங்காய், ரொம்ப போடக்கூடாது. அருமையாக இருக்குது. நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது. நல்லாவும் இருக்குது குழம்பு.
நல்லா கறி வெந்து போய் அப்படியே மலர்ந்து வந்திருக்கு பாருங்கள்.
எப்படி இருக்குது
அது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், லைட்டாக அப்படி வெடித்து வருது பாருங்கள்.
அது பாருங்க எப்படி இருக்குன்னு.
சூப்பராக இருக்குது mutton kola kulambu. கடைசியாக வந்து புதினாவும் மல்லியும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். லைட்டாக ஒரு கொதி வந்தோடனே ஆஃப் பண்ணிக்க வேண்டியதான், இறக்கிக்க வேண்டியதான்.
ஆமாம், லேசாக கொதி வந்தோடனே இறக்கணும்.
தேங்காய் போட்டு, ஆமாம், தேங்காய் போட்டு ரொம்ப கொதிக்க வேண்டியதில்லை. ஒரு கொதி வந்தோடனே நம்ம இறக்கிக்கலாம்.
மூடி வைக்கவா?
என்ன எங்கள் வீட்டு mutton kola urundai kulambu பிடிச்சிருக்கா? மட்டன் கிரேவி, மட்டன் ரசம். இந்த வீடியோவும் நான் எடுத்திருக்கேன். இது இன்னொரு நாள் வீடியோ போடுறேன், பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள்.
mutton kola urundai kulambu சூப்பராக இருக்குது. மட்டன் கிரேவியும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. பாய்.
சூப்பராக இருக்கு. சாப்பிட்டா.